ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். coolie படத்தோட world wide box office collection எவ்வளவு அப்படிங்கிறத நாங்கள் சொல்லியிருந்தோம். 500 கோடி வந்து வசூலாயிருந்தது கடந்த 10 நாட்களில். இப்போ 11 நாட்கள் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ வசூலாயிருக்கு அப்படிங்கிறத வந்து இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து வந்து உலக லெவலில் எவ்வளோ வசூலாயிருக்கு அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வந்து முதல் 3 நாட்கள்லேயே வந்து 100 கோடியை வந்து தாண்டிடுச்சு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே தெரியும். ஆனால் இப்போ 11 நாள் ஆயிடுச்சு, எவ்வளோ வசூலாயிருக்கு தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அதாவது வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 கோடி 3 கோடி அதிகமாகிட்டே தான் வந்து இப்போ வசூலில் இருக்குது. போன வாரம் பார்த்திங்கன்னா அந்த வீக் டேஸில் வந்து கொஞ்சம் பின்தங்கி இருந்தது, அதாவது வசூல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் 187 கோடி வந்து வசூலாயிருக்கு. எட்டாவது நாள் 6.15 கோடி, ஒம்போதாவது நாள் 5.34 கோடி, 10வது நாள் 6.7 கோடி, 11வது நாள் 6.73 கோடி. இந்த மாதிரி வந்து மொத்தமாக 11 நாட்களும் சேர்த்துனீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 187 கோடி வந்து வசூலாயிருக்கு. இது உண்மையிலேயே வந்து வேறு லெவல் ரெஸ்பான்ஸு. மக்கள்கிட்ட வந்து அவ்வளோ வரவேற்பு பெற்றிருக்கு coolie படம். coolie படத்துக்காக வந்து நிறைய சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணாங்க. திருச்சி மாவட்டத்தில் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூரில் பண்ணாங்க, விழுப்புரத்தில் பண்ணாங்க, அதே மாதிரி ராசிபுரம், சேலம் எல்லா பக்கமும் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சிறப்பு பூஜை, அபிஷேகம், ஆராதனை எல்லாமே பண்ணாங்க. தலைவர் சூப்பரான ஒரு கட் அவுட்லாம் வச்சு தியேட்டர்லலாம் வந்து கலக்கி எடுத்திருந்தாங்க. தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸில் வேறு லெவலில் பட்டையை கிளப்பிகிட்ருக்கு. திருச்சி எல்லிஎஸ் சினிமாஸ்லேயும் வந்து ரொம்ப சூப்பராக வெகு விமர்சையாக வந்து கொண்டாடினாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த tamilnaduboxoffice நிலவரம் எவ்வளவு அப்படிங்கிறத நாங்கள் இப்போ சொன்னோம், 187 கோடி. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து 11 நாட்களில் வந்து 187 கோடி. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் இந்த சாட்டர்டே சண்டேலாம் வந்து ரொம்ப வேறு லெவலில் இருக்கும், வசூல் எங்கேயோ போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போவே வந்து 500 க்ரோர்ஸை வந்து தாண்டி இருக்குது. நாங்கள் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். உலக லெவலில் 500 கோடி வந்து வசூலாயிருச்சு. தமிழ்நாட்டு லெவலில் வந்து 187 கோடி 11 நாட்களில் வசூலாயிருக்கு. இந்த வீடியோவை பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். வீடியோ விஷயம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.